தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தலைப்பு சிறையிருப்பு. நாம் இன்றைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிறையிருப்பு குறித்து. சங்கீதம் 126:1 பார்க்கிறோம். சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது, சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது. சங்கீதம் 126:4 பார்க்கிறோம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்பை திருப்பும். தாவீது சொல்றாரு, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறார். அடுத்து பார்க்கிறோம், திருப்பும் என்று தாவீது சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு சிறையிருப்பு இருக்கும். அது கடனாக அல்லது வியாதியாக அல்லது வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல், அல்லது சத்துருவின் போராட்டம், பலவிதமான பிரச்சனை, அது சிறையிருப்பை போல இருக்கும். அது எப்போதும் தீரும், எப்போது முடியும், எப்போது நமக்கு நிம்மதி, அல்லது அது நம் வேண்டும் எந்த விஷயமாய் இருந்தாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். சகரியா 9:12 பார்க்கிறோம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். என்ன சொல்றாரு? நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதம் 18:1-2 பார்த்தோமானால், என் பெலனாகி, தாவீது சொல்கிறார், என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஏன் அன்பு கூற வேண்டும் என்றால், ரெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம் 18:2, அவர்தான் நம்முடைய கன்மலையும் கோட்டையும் இரட்சகரும் நம்முடைய தேவனும் நம்முடைய துருகமும் நம்முடைய கேடகமும் நம்முடைய இரட்சணிய கொம்பும் நம்முடைய உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். இந்த ரெண்டு வசனத்தில் பார்த்தோம்னா 9 விதமான கேரக்டர் போல ஆண்டவருடைய சுபாவங்கள் தோன்றும். ஆண்டவருடைய சுபாவங்கள் 9 விதமான கேரக்டர்கள் போல இருக்கும். அதை தான் தாவீது சொல்கிறாரு, பெலன், கன்மலை, கோட்டை, இரட்சகர், துருகம், தேவன், இரட்சணிய கொம்பு, கேடகம், உயர்ந்த அடைக்கலம், அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்தது தான் அரண்.
உயர்ந்த அடைக்கலம், அடைக்கலமாக இருக்கிறது என்னது? பாதுகாப்பு. அதுதான் அரண்னு சொல்லி சொல்கிறோம். இவையெல்லாம் நமக்கு அரணாகத்தான் இருக்கும். அரண் என்றால் என்ன? அது ஒரு பாதுகாப்பு. பாதுகாப்பு சுவர் நம் வீடுகள் போடுவது போல காம்பவுண்டு சுவர் போடுறோம்ல, அதுதான் காம்பவுண்ட் சுவர். அது போல தான் அது தேவனுடைய நாமங்கள் நமக்கு, அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு அரணை போல இருக்கிறது. தாவீது மேலே சொன்ன வசனத்தில் சொன்ன அத்தனை தேவனுடைய செயல்கள் பாதுகாப்பு பெயர் என்று கூட சொல்லலாம். தேவனுடைய செயல் அனைத்தும் பாதுகாப்பு பெயர் என்று கூட சொல்லலாம். மீண்டும் படிப்போம். சகரியா 9:12 நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆம், நாம் ஆண்டவரிடத்துல அரணாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நம்ம திரும்பும் பொழுதுதான் இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், அதுவும் எப்போ? இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். சரி, பைபிளில் நம்ம வேதத்தில் பார்க்கிறோம் யாரெல்லாம் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றாங்க என்று பார்ப்போம். இரட்டிப்பான நன்மைகளை யாரெல்லாம் பெற்றுக்கொண்டாங்க ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு யாரெல்லாம் பெற்றுக்கொண்டாங்கன்னு பார்த்தா, முதல் முதல்ல ஆதி ஆகமத்தில் பார்க்கிறோம். ஆதி ஆகமம் 25 22லேருந்து 24 வசனம் வரைக்கும் பார்த்தோம்னா, ரெபேக்கா பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டது. அப்போ யார்கிட்டையும் போகல, கணவர்கிட்ட கூட போய் கேட்கல, ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்கார்ந்து கேட்குறா, இது எப்படி என்னன்னு தெரியல, என் வயிற்றுல முட்டுறாமா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன் வயிற்றில் இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்க, அவங்க ரெண்டு பேர் ரெண்டு ஜாதி ஆவாங்க, சின்னவன் பெரியவன் சின்னவனை சேவிப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதிச்சு அனுப்புகிறார். முதல் முதலாக ரெபெக்காள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். ரெண்டாவது ஆசீர்வாதம் யார் பெற்றுக்கொண்டாங்கன்னு பார்த்தா ஆதியாகமம் 32:10 பார்க்கிறோம். யாக்கோபு சொல்கிறாரு இந்த வசனத்தில், நான் வெறும் கையும் கோலுமாய் போனேன், ஆனால் ஆண்டவர் என்ன இரண்டு பரிவாரங்களோடு என்னை திரும்பி வர பண்ணினார் அப்படின்னு சொல்கிறார். அண்ணனுக்கு பயந்து நான் ஓடும்போது அவங்க அம்மா அனுப்புகிறாங்க, அவசர அவசரமாக உயிருக்கு காப்பாற்றினா போதும், நீ என்ன எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போ, லாபான் வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போது யாக்கோபு என்ன பண்ணுறாரு, பயந்துன்னு வெறும் கையில், பாலைவன பகுதி அந்த இடம், கையில் கோலும் தடியும் மட்டும் எடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, வெறுமனே போகிறாரு, ஒன்றுமே எடுத்துகிட்டு போகல அவர். ஆனால் அவர் திரும்பி வரும்போது இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வந்தேன்ட்டு அவர் சந்தோஷப்படுறார். அப்படி ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக பார்க்கிறோம் யாத்ராகமத்தில் ரெண்டாவது யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 6-9, மோசேயின் தாய்.
மோசேயின் தாய் என்ன பண்ணாங்க? தன் பிள்ளைய வந்து கவலையோடு தான் எடுத்துகிட்டு போய் தண்ணீரில் விடுறாங்க. வளர்க்க முடியாது, 3 மாதம் ஆயிடுச்சு, அந்த குழந்தையோட சத்தம் வந்து வெளியே கேட்கும், ஆண் பிள்ளையெல்லாம் வந்து கொன்று போடணுன்ட்டு பார்வோன்னு சொன்னதுனால என்ன பண்ணுறாங்க, 3 மாதம் வரைக்கும் அவங்க பாதுகாத்து எப்படியோ வளர்த்துட்டாங்க. 3வது மாதத்துக்கு மேலே அவங்களால வளர்க்குறதுக்கு முடியல, சத்தம் வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாணல் பெட்டி செஞ்சு அதுக்குள்ளே அந்த குழந்தைய வச்சு, கர்த்தாவே நீரே பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணல் பெட்டிக்குள்ளே வச்சு அவங்க அந்த தண்ணியில் அனுப்புகிறாங்க. தண்ணியில் அனுப்பும்போது அந்த இடத்துல பார்வோனுடைய குமாரத்தி அந்த குழந்தை சத்தத்தை வந்து மிதங்கி கொண்டு வருகிற அந்த பெட்டியை பார்த்து, நாணல் பெட்டியை பார்த்துட்டு இந்த குழந்தை சத்தம் கேட்குதுன்ட்டு திறந்து பார்த்தா குழந்தை அழகாக இருக்குது. அந்த குழந்தைய அப்பா வந்து ஆண் குழந்தைங்களா சாவடிக்கணும்னு சொல்கிறாரு, அதனால யாரோ பயந்து பெட்டியில் வச்சு அனுப்பிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சி அந்த குழந்தைய பார்த்து தான் அவளுக்கு சாகடிக்க மனசு வரல, அப்பா கிட்ட கொண்டு போய் காட்டி கொடுக்கவும் மனசு வரல. அந்த குழந்தைய தனக்காக வளர்க்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணின்னே இருக்கா மனசில். அதை வெளியே கூட சொல்லலை. ஆனால் மோசேயினுடைய சகோதரி போய் அதை தூரத்தில் இருந்து பார்த்து கிட்டத்தில் போய் இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு உங்களுக்கு நான் தாய் கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே போய் தாய் கொண்டு வர சொல்லி பார்வோனுடைய மகள் சொல்கிறார். அப்போது மோசேயின் தாயே வந்து அந்த குழந்தைய வளர்க்கும்படியாகவும் இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கான சம்பளத்தையும் பார்வோனுடைய குமாரத்தி தருவதாக சொல்கிறார். அப்போ அது ரெட்டிப்பான ஆசீர்வாதம். அவளுக்கு குழந்தைய பிரிஞ்ச ஒரு ஏக்கத்தில் இருந்துப்பா. அந்த குழந்தைய கொண்டு வந்து வளர்க்கவும் பால் கொடுக்கவும் சம்பளம் பெற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். வளர்க்கிறதற்கு சம்பளமும் ஆண்டவர் கொடுக்கிறார். இது ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை அந்த மோசேயின் தாய் பெற்றுக்கொண்டாள். போல அடுத்ததாக பார்க்குறோம் நாலாவதா 1 சாமுவேல் 1:5 பார்க்கிறோம். அன்னாள் கணவனிடம் வந்து அவள் 2 பங்கு என்ன பண்ணுற, பாசத்தை பெறுற. 2 பங்கு கொடுப்பானான் அவனோட கணவன் வந்து என்ன பண்ணுவான், அன்னாளுடைய கணவன் குழந்தை இல்லாத நிமித்தம் அன்னாள் அதிகமாக நேசித்து அவளுக்கு 2 மடங்கு சாப்பிடக்கூடிய அந்த உணவு வகைகளை கொடுப்பானான். அந்த ஆசீர்வாதங்களை அவ பெற்றுக்கொண்டான்னு பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்கிறோம் 2 ராஜாக்கள் 2 அதிகாரம் 9-10 பார்க்கிறோம். எலிசா எலிசா வந்து என்ன பண்ணுறாரு? 16 அற்புதங்களை செய்கிறாரு. முந்தி எலியா வந்து என்ன பண்ணார்? 8 அற்புதங்களை செஞ்சார். 8 அற்புதங்களை செஞ்ச எலியாவிடத்துல எலிசா கேட்குறாரு, உம்மிடத்தில் இருக்கிற வரங்கள்ல எனக்கு ரெட்டிப்பான வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எலிசா சொல்கிறார், நீ அரிதான காரியத்தை கேட்குற, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை பார்த்தீன்னா நீ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வ அப்படின்னு சொல்கிறார். அவர் எப்போ ஒரு நிமிஷம் கூட கண்ணு மூடாமல், ஒரு நிமிஷம் கூட விலகாமல் எலிசாவை பின் தொடர்ந்துனே இருந்தார். எலிசா பின் தொடர்ந்துனே இருந்து எலிசா எடுத்துக்கொள்ளப்படும் போது அவருடைய சால்வை கீழே விழுது. அந்த சால்வை அவர் கையில் எடுத்து இருக்கும்போது அவருக்கு இந்த அபிஷேகம் வல்லமை எல்லாம் கிடைக்கிது. 16 அவர் பார்க்குறோம், எலியா வந்து 8 அற்புதம் செஞ்சார், எலிசா வந்து 16 அற்புதங்களை செய்தார் பார்க்குறோம். அப்படியா எலிசாவும் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்குறோம் யோபு. யோபு 42:10 பார்க்குறோம். யோபு சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணுறார். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்ட நேரத்தில் எவ்வளோ பேசுனாங்க சிநேகிதருங்க, அதெல்லாம் அவர் மனசில் வச்சுக்கவே இல்லை. சிநேகிதருக்காக அவர் ஜெபம் பண்ணார். சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணும்போது அவருக்கு அவருடைய சிறையிருப்பு மாறிச்சு. சிறையிருப்பு மாறிச்சு. சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணார். அப்போ அவருக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை இழந்த எல்லாற்றையும் அவர் என்ன பண்ணுறாரு? ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சிநேகிதா எவ்வளோ தூற்றி தூற்றி பேசினானுங்க, எவ்வளோ நீ இப்படி பண்ணியிருப்ப அப்படி பண்ணியிருப்ப, அதனால தான் உனக்கு எல்லாம் இதெல்லாம் நடந்திருக்குன்ட்டு. ஆனாலும் கூட அவர் அதை பொருட்படுத்தாமல் சிநேகிதருக்காக அவர் ஜெபம் பண்ணது நிமித்தம் யோபனுடைய சிறையிருப்பும் மாறி அவருக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாருன்னு பார்க்குறோம். அடுத்ததாக லாஸ்ட்டாக ஒரே ஒரு காரியங்களை பார்ப்போம். உன்னத பாட்டுல பார்க்குறோம் 6:13 சூலமித்தியை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ 2 சேனைக்கு சமமானவள். 2 சேனைக்கு நீ சமமானவள். 2 சேனை, ஒரு சேனை இல்லை, 2 சேனைக்கு ஒரு பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ 2 சேனைக்கு சமமானவள். குதிரைப்படை யானைப்படைன்ற மாதிரி அந்த காலத்தில் சேனைன்னு சொல்கிறது இதுதான். 2 சேனைக்கு சமம். அப்போ அந்த சூலமித்தியை ஆண்டவர் எவ்வளோ கனம் பண்ணி எவ்வளோ அழகாக பார்த்துருப்பார் பாருங்க. அந்த பெண்ணுன்னு கூட இல்லாமல் அந்த பெண்ணை ஆண்டவர் அப்படி வர்ணிக்கிறார், நீ 2 சேனைக்கு சமமானவள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சூலமித்தியும் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. நம்ம புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா பேதுரு கூட சிறைசாலையில் இருந்தார். அவருடைய சிறையை கூட ஆண்டவர் மாற்றிருக்கிறாருன்னு பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகளை ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை. நம்ம ஆண்டவர் இடத்துல பொறுமையாக தாவீதை போல, கர்த்தாவே நீரே என் கண்மலை, நீரே என் பெலன், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே என் துருகம், நீரே என் தேவன், நீரே என் இரட்சிப்பின் கண்மலை, நீரே எனக்கு உயர்ந்த அடைக்கலம், நீரே எனக்கு கேடகம், நீரே எனக்கு அரண் சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றி நமக்கும் இரட்டிப்பான நன்மைகளை தருவேன்னு, அதுவும் இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் வாயிலேருந்து வார்த்தை வந்துருச்சுன்னா அது கட்டாயம் அது நிறைவேறும். ஆண்டவர் வாயில நாளைக்கு நாளன்னைக்குன்னு சொல்ல, இன்றைக்கே தருவேன்னு சொல்லுகிறார். நம்ம காரியம் எதுவாக இருந்தாலும் நாம் ஆண்டவர் இடத்துல மனம் திரும்பி முழு மனதோடு ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் நமக்கு இரட்டிப்பான நன்மை தர்றது பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கே தருவேன்னு சொல்லிக்கிறார். நம்ம எல்லாரும் ஆண்டவர் இடத்துல கேட்போம், ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதம் தாங்க, இந்த ஆசீர்வாதத்தை தாங்க, ரெபெக்காளை போல எனக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம், யாக்கோபை போல ரெட்டத்தனியான ஆசீர்வாதம், மோசேயின் தாயை போல எனக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம், அன்னாள் கண்ணனிடத்துல பெற்ற 2 படங்கு பாசத்தை போல எனக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம், எலிசா ரெட்டத்தனியான அற்புதங்களை செய்யும்படியான வல்லமை பெற்றுக்கொண்டது போல எனக்கு ரெட்டத்தனியான ஆசீர்வாதம், யோபு சிநேகிதருக்காக ஜெபித்த போது ரெட்டத்தனியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். சூனமித்தியால பார்க்கிறோம், நீரே வர்ணிக்கிறீர், நீரே சொப்புக்கொள்கிறீர், ரெண்டு சேனைக்கு சமமானவள் என்று பார்க்கிறோம். அப்படியாக இவங்களுடைய சிறையிருப்பெல்லாம் மாற்றி நீர் ஆசீர்வதித்திருக்கிற தேவன் எங்களையும் எங்கள் சிறையிருப்பை மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டுகிறோம். ஆசீர்வதி, ஆசீர்வதி, ஆசீர்வதி. சகரியாவில் சொன்ன 9:12 சொன்னது போல எங்கள் சிறையிருப்பெல்லாம் மாற்றி ஆண்டவரே நீர் எங்களை இரட்டிப்பான நன்மை தரப்போறதுக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். நீர் சொன்னீரே ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லியிருக்கிறீரே சுவாமி. நீர் எங்களை அப்படியே ஆசீர்வதிக்க போறதுக்காக உமக்கு நன்றி. எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை இரட்டிப்பாய் நன்மையினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன். வந்திருக்கிற ஒவ்வொருடைய நம்பிக்கையும் நீர் அப்படியே மாற்றுங்க, ஆசீர்வதி. உமக்கே சகல துதி கன மகிமை தேரெடுக்கிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். நான் 15 பார்ப்போம்.